2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஏற்றம் நிறைந்த எதிர்காலத்தில் நுழையப் போகும் கடகராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டானது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் வருடமாக இருக்கப் போகிறது. இதுநாள் வரை அனைத்து விஷயங்களிலும் தடைகள், தாமதங்கள் என்றிருந்த நிலை மாறி எதிலும் வெற்றி என்ற நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். ஜூன் 2026 முதல் உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். இதுநாள் வரை பாடுபட்டதற்கான பலன்கள் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். இதுநாள் வரை படிப்பில் கவனம் செலுத்தாத மாணவர்கள் நன்கு படித்து அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். கடகராசிக்காரர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. புதிய வீடு வாங்க நினைப்பவர்கள், வாகனம் வாங்க நினைப்பவர்களது ஆசை பூர்த்தியாகும் நேரம் இது. வேலை பார்க்கும் இடத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதேபோல் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். தூக்கம், உணவு பழக்க வழக்கம் இவற்றில் ஒழுங்குமுறை அவசியம். நதிக்கரை அல்லது நீர்நிலைகளை ஒட்டியுள்ள கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும்.